அணியணியாக தமிழக வெட்டி கழகத்தில் இணையிருக்கிறார்கள் ஆகவே தமிழக வெட்டி கழகத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் சக்தியாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியோடு வெற்றி கழகத்துடைய தலைவர் இந்த பதினெட்டாம் தேதி என்று சுற்றுப்பயணத்தை இங்கே மேற்கொள்ள இருக்கிறார்கள் அவர் உரையை பொறுத்தவரையிலும் பதினெட்டாம் தேதி என்று பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்குள் நிகழ்வு நிறை இருக்கிறது அந்த நிகழ்வை பொறுத்தவரையும் மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நிகழ்வாக பெருந்துறையிலே விஜயமங்கலத்திலே நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த பணி எப்படி போயிட்டு இருக்கு பண்ணி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு போய் பாருங்க காங்கிரஸ் கட்சி விருப்பமனம் வாங்க ஆரம்பிச்சாங்க இன்னைக்கு பாமக ஆரம்பிச்சாங்க நாளைக்கு ஆத்தி ஆஹ் தாவே கலை எப்ப விருப்பமனம் பேரி அறிவிப்பா இப்ப நாமக்கல் நடக்கக்கூடிய கூட்டத்துல அதாவது வேப்பாளர் பட்டியல் வெளியிடறதுக்கான வாய்ப்பு அறிவு வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரையும் மனுக்கள் பெறப்படும் தலைவர் தான் அது முடிவு செய்வார் இந்த ப்ரோக்ராம் பிறந்த துவனம்

நிறைய பேரு சார் திமுக வந்துட்டு வராங்க திமுக ஒரு முப்பது பேர் வராங்க திமுக எனக்கு அந்த நிகழ்ச்சி பண்றாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில சுசிகலா எனக்கு பேச்சுவார்த்தை போயிட்டு சொல்லுவாங்க எந்த அளவுக்கு அவருக்கிட்ட கேட்கும் இல்ல இவங்க எப்படியும் அவங்க உங்களுக்கு கேட்க வேண்டிய கேள்விக்கு என்னவோ கேட்கப்படுது தேர்தல் கணம் என்பது எப்படி செல்லும் என்பது எவராலும் நியூக்க முடியாது பொறுப்பாக கூட்டணி நினைக்கிறீங்களா அப்படி யாரும் போட்டி சொல்ல மக்கள் சக்தி இருக்கா போட்டி என்பது தனிப்பட்ட முறையில் இவர்தான் தான் போட்டி அவர்தான் போட்டி என்று கருத்து எதுவும் சொல்ல இயலாது மக்கள் சக்தியால் அவர் முதலமைச்சர்